Hi guys, welcome back to our channel Preethi Yuva. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, நம்ம தீபாவளி பர்ச்சேசிங் தான் வந்திருக்கோம். தீபாவளி ஷாப்பிங் தான். வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு மாலுக்கு தான். ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தான். எப்பயும் வர மால் தான், C M R Central Mall தான் வந்திருக்கோம். நாளைக்கு தீபாவளினா இன்றைக்கி ஷாப்பிங் வந்திருக்கோங்க. பிஸின்னா பிஸி, ரொம்ப பிஸி. அதே மாதிரி என்ன அப்படின்னா வந்து கோல்டு, ஊர்லேருந்து வந்தோம் இல்லைங்களா? ஸோ எல்லாருக்குமே வெதர் சேஞ்சு, வாட்ரு சேஞ்சு, அதனால் கொஞ்சம் கோல்டு தான். சரி ஓகேங்க, ஷாப்பிங் பண்ணலாம் வாங்க. ஒரே வெயிலாக இருக்குது, சடனாக மழையாக இருக்குது, வெயிலையே மழை பெய்யுது, என்ன வெதரு அப்படின்னே தெரியலங்க. வாங்க என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு போனோடனே கிட்ஸு செக்ஷன் தான் போயிருந்தோம். நான் கிட்ஸுக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சம் கலெக்ஷன்ஸு பார்க்கலாம் அப்படின்னு தான் போயிருந்தோம். போனோடனே கேர்ள்ஸ் தான் செமையாக இருந்துச்சு கலெக்ஷனு. ஆனால் மேடம் எங்கெங்கே வாங்கி போட்டுக்கிறாங்க, வாங்குறது தான் பெருசாக இருக்குது, மேடம் போட்டுக்கவே மாட்டேன்றாங்க. இங்கே ஒர்க் இருக்குது, அங்கே ஒர்க் இருக்குது, இங்கே குத்துது, அங்கே குத்துது அப்படின்னு சொல்லி ஏதோ ஒன்று சொல்லிடுறா. ஆனால் செம்மையாக இருந்துச்சு. தீபாவளினாலே கொஞ்சம் கிராண்டாக தானங்க வாங்கணும். சரி வாங்குவோம் அப்படின்னு சொல்லி தான் அவளுக்கு ஒரு செட்டு வாங்கியிருந்தோம். நல்லா இருந்துச்சு அவளோட ட்ரெஸ்ஸு. அதுக்கப்புறம் ஒரு வெஸ்டர்ன் வேறு, அப்புறம் கேஷுவல் வேறு வாங்கியிருந்தோம். சரி அவள் செக்ஷனுக்கு கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு தான். ஆனால் சூப்பராக இருந்துச்சுங்க அவளோட செக்ஷனு. அதுக்கப்புறம் வந்து ஸ்ரீ செக்ஷனுக்கு போயிட்டோம், பாய் செக்ஷனு. மேடம் வந்து இந்த ட்ரெஸ் தான் வாங்கணும் அண்ணாக்கு அப்படின்ட்டு ஒரு டிஷர்ட் ஒன்று சூஸ் பண்ணாங்க. அப்புறம் அப்பாவும் பையனும் ஒரு செட்டு சூஸ் பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. அவனோட ட்ரெஸ்ஸும் சூப்பராக இருந்துச்சு. அவனுக்கு நல்லாவே சூட்டாச்சு. பெருசாக பாய் செக்ஷனில் அவ்வளோவா ஒரே மாதிரி தானங்க இருக்கும். கலெக்ஷன்ஸ் என்னமோ இருந்துச்சு, ஆனால் ஒரே மாதிரி தான் ஷர்ட்டு, டிஷர்ட்ஸு. அதனால் நான் அங்கே பெருசாக வீடியோ எடுத்துக்கல. அதுக்கப்புறம் லேடிஸ் செக்ஷன் போயிருந்தாங்க. போன உடனே டப்புன்ட்டு ஒரு ட்ரெஸ்ஸை எடுத்துட்டாங்க. நான் ஒரு ஒரு செட்டு ட்ரெஸ் தான் எடுத்திருந்தேன். அது போனோடனே எனக்கு பிடிச்சதுனால வீடியோ பெருசாக எடுக்கல. இது ஜென்ஸு செக்ஷனு. இவரும் என் ஹஸ்பண்டும் வந்து வாங்கிக்கிட்டார் அவருக்கு ஏற்ற மாதிரி பிடிச்ச மாதிரி. நான் தான் செலக்ட் பண்ணேன். நல்லா இருந்துச்சு. அவருக்கும் சரி கிளாத்தும் சரி சூப்பராக இருந்துச்சு. ஆனால் என்ன ஒன்று, இந்த கடைக்கு நம்ம வந்து வரோம் அப்படின்னா கொஞ்சம் ஆனால் ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் நல்லா கலெக்ஷனாக இருக்கும்.
ஷாப்பிங் முடிஞ்சாச்சுங்க. ஷாப்பிங் முடிஞ்சாச்சு. இப்போ ஃபுட் கோர்ட் வந்திருக்கோம். சரி ஏதாவது சாப்பிட்டுட்டு போகலாம். லஞ்சு சாப்பிடல. காலையில் வந்து இட்லியும் சிக்கன் குழம்பும் பண்ணி சாப்பிட்டுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு ஷாப்பிங் வந்துட்டோம். சரி இப்போது லஞ்சு முடிச்சுட்டு வீட்டுக்கு போக வேண்டியது தான். ரொம்ப டயர்டுங்க, செம்ம கோல்டு.
செம்ம இரும்பல். ஸோ லேடிஸ் செக்ஷனில் எதுவுமே நான் வீடியோவே எடுக்கலைங்க, என்னால் முடியல. ஹெவி சிவியர் கோல்டாக இருக்குது. இவ வேற ஜூஸ் வேணும், மில்க் ஷேக் வேணும்ன்ட்டு ரொம்ப படுத்தி எடுத்துட்டு இருக்கிறா. எதுவும் எனக்கு வேண்டாம், எனக்கு ஜூஸை மட்டும் கொடுங்க, நான் குடிச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி மேடம் ஒரே கேட்டுக்கிட்டே இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இரும்பல் தாங்க மெயினாக, இரும்பல் டோசேஜ் எல்லாம் கொடுத்து தான் இருக்கும். நீ தீபாவளிக்கு வர ஸ்வீட்ஸ் அது இதுன்ட்டு சாப்பிட்டுட்டாங்க அப்படின்னா இன்னும் ஒரு ஒன் வீக்குக்கு இருக்க வேண்டியதுதான். கோல்டு வச்சு சமாளிக்கணும். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. என்ன ஆர்டர் பண்ணுறாங்கன்ட்டு பார்ப்போம். மேடம் சாரு புல்கா பன்னீர் பட்டர் மசாலா, நாங்கள் ஆஸ் யூஷுவல் பிரியாணி தாங்க. சரி இங்கே வந்து பிரியாணி நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே பிரியாணி வாங்கலாம் அப்படின்னு தான். இதுக்கு ஒரு கார்டு மாதிரி இருக்குது. ஜஸ்ட் அந்த கார்டை வாங்கி ரீசார்ஜ் பண்ணணும். ரீசார்ஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நமக்கு என்ன ஃபுட்டு வேணுமோ அதை ஆர்டர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு தான் கார்டு வாங்க போயிருக்காங்க. கார்டு வாங்கிட்டதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் என்ன ஃபுட்டு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ண வேண்டியது தான். வாங்க என்ன ஆர்டர் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம்.
இது ஒரு புதுவித பிரியாணியாக இருந்துச்சுங்க. இந்த பிரியாணி நான் டேஸ்ட் பண்ணதே இல்லை. சிக்கன் நவாப் பிரியாணி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சிக்கன் நவாப் பிரியாணி நல்லா இருந்ததுங்க டேஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பன்னீர் பட்டர் மசாலாவும் புல்காவும் தான் பசங்களுக்கு, ஏன்னா அவங்களோட ஃபேவரட் இல்லைங்களா.
ஷாப்பிங் முடிஞ்சாச்சு. ஷாப்பிங் முடிச்சுட்டு லஞ்சையும் முடிச்சுட்டு மேடம் ஒரு மில்க் ஷேக் கேட்டிருந்தாங்களே, தொந்தரவு பண்ணிட்டு இருந்தாங்களே, அப்போது மேடமும் மில்க் ஷேக்கை குடிச்சிட்டாங்க. மேடமுக்கு மட்டும் ஸ்பெஷல் மில்க் ஷேக்கு. நாங்கள் ஹெவி கோல்டு, ஸோ அதனால் மில்க் ஷேக்ஸு எடுத்துக்கல. சரி ஓகேங்க, எங்கள் ஷாப்பிங் விலாகை பார்த்துருப்பீங்க. இதுக்கு மேலே நாங்கள் போயிட்டு ஆஃபீஸில் ப்ரீ தீபாவளி செலப்ரேஷன்ட்டு இருக்குது. அதுக்கு தான் நாங்கள் போனோடனே ரெடி ஆகணும். ஆல்மோஸ்ட் ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் ஆகிடுச்சி. சிக்ஸ் ஓ கிளாக்காக ப்ரோக்ராமு. போனோடனே ஃப்ரெஷ் ஆகிட்டு ரெடி ஆகிட்டு அங்கே போகணும். இதோட நான் எங்கள் ஷாப்பிங் தீபாவளி ஷாப்பிங் விலாகை முடிச்சிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஐப் இருக்கும், ஐப்பும் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.